தமிழிசைக்கு இனி எந்த பொறுப்பும் கிடையாது, Amithsha அதிரடி. தேசிய ஆணையர் பொறுப்பு கிடைத்திருக்கும், வாயால் கெட்ட தமிழிசை. இரண்டு மாநிலங்களுக்கு ஆளுநராக இருந்த தமிழிசை சவுந்தரராஜன் தன் ஆளுநர் பதவியை ராஜினாமா செய்துவிட்டு தென்சென்னை தொகுதியில் போட்டியிட்டு தோல்வியடைந்தார். தன் தோல்வியை சற்றும் எதிர்பார்க்காத தமிழிசை திடீரென தன் தோல்விக்கு காரணம் அண்ணாமலைதான் என்பது போல் பகீர் பேட்டியளித்திருந்தார். தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலைக்கு கட்சியை எப்படி நடத்த வேண்டும் என தெரியவில்லை. கூட்டணியை சரியாக கையாண்டிருந்தால் பாஜக சில இடங்களில் ஜெயித்திருக்கும். பாஜகவின் தோல்விக்கு அண்ணாமலைதான் காரணம் என்கின்ற தோரணையில் அண்ணாமலையை மறைமுகமாக தாக்கி பொங்கி எழுந்த தமிழிசை, இதுவே நான் மாநில தலைவராக இருந்த காலகட்டத்தில் கூட்டணியை சரியாக கையாண்டு வழிநடத்தி வந்தேன். கட்சிக்குள் குற்றப்பின்னணி இருப்பவர்களை சேர்த்தது கிடையாது என தற்பெருமை பேசி மறைமுகமாக அண்ணாமலையை கடுமையாக சாடியிருந்தார். தமிழிசையின் இந்த பேச்சுக்கு பாஜகவினர் பலரும் கண்டனம் தெரிவித்திருந்தனர். மேலும் இவரின் இந்த பேட்டியானது டெல்லி மேலிடம் வரை சென்று பரபரப்பையும் கிளப்பியிருந்தது. இப்போது தமிழிசை பேசிய இந்த பேச்சுதான் அவருக்கே வினையாக அமைந்துள்ளது. அடுத்த தேசிய பிற்படுத்தப்பட்ட ஆணைய தலைவர் பதவி அல்லது தேசிய மகளிர் ஆணைய தலைவியின் பெயர்களில் தமிழிசை பெயரும் பரிசீலனையில் இருந்ததாகவும், ஆனால் தவளை தன் வாயால் கெடும் என்பது போல் ஒரே பேட்டியில் மொத்தத்தையும் க்ளோஸ் செய்துவிட்டார் தமிழிசை. மேலும் ஆந்திர முதல்வர் சந்திரபாபு நாயுடுவின் பதவியேற்பு விழா மேடையில் வைத்து மத்திய உள்துறை அமைச்சரான Amithsha தமிழிசையை கண்டித்ததை எதிர்க்கட்சியினர் பலரும் விமர்சித்து வந்தனர். ஆனால் Amithsha அப்படி பேசியதில் எந்த தவறும் இல்லை என பாஜகவினர் கொண்டாடி வருகிறார்கள். தேர்தல் முடிவுகள் வெளியாவதற்கு முன்பிருந்தே அண்ணாமலைக்கும் தமிழிசை சவுந்தரராஜனுக்கும் மத்திய அமைச்சர் பதவி வழங்கப்பட உள்ளது என்ற பேச்சானது அடிபட்டது. அப்போது அண்ணாமலையை டெல்லிக்கு அழைத்த பிரதமர் மோடி அவர்கள், அண்ணாமலை உங்களுக்கு கேபினட் அமைச்சர் பதவி காத்து கொண்டிருக்கிறது என கூற, அண்ணாமலை தனக்கு அந்த பதவி இவ்வளவு சீக்கிரமாக வேண்டாம், நான் மாநில தலைவராக இருந்து தமிழகத்தில் பாஜகவை வளர்க்க விரும்புகிறேன் என கூறியிருக்கிறார். இதனை பார்த்து பிரதமர் மோடி, அனைவரும் பதவி வெறி பிடித்து சுற்றும் இந்த காலத்தில் இப்படி ஒருவரா என மெய்சிலிர்த்து அண்ணாமலையை தமிழக பாஜக மாநில தலைவராகவே தொடர அனுமதி அளித்திருந்தார். இப்படி அண்ணாமலையை தலையில் தூக்கி கொண்டாடும் பாஜக இதற்கு முன்பு தமிழிசைக்கு ஆளுநர் பதவி கொடுத்து அழகு பார்த்தது. ஆனால் அவருடைய மரியாதையை அவரே கெடுத்து கொண்டார் தமிழிசை. இந்த நிலையில் தமிழிசை சவுந்தரராஜன் தனக்கென இருந்த ஆளுநர் பதவியும் தற்போது இல்லை. தேர்தலில் ஜெயித்திருந்தால் MP பதவியாவது கிடைத்திருக்கும், அதுவும் இல்லை. மேலும் மத்திய அமைச்சர் பதவி தருவார்கள் என பேச்சு அடிபட்டது. அப்போது மத்திய அமைச்சராவது ஆகலாம் என நினைத்ததும் நடக்கவில்லை. மேலும் அடுத்து தேசிய பிற்படுத்தப்பட்ட ஆணையர் தலைவர் பதவி அல்லது தேசிய மகளிர் ஆணைய தலைவியின் பெயர்களில் தமிழிசை பெயரும் பரிசீலனையில் இருந்த நிலையில் சமீபத்தில் தமிழிசையின் நடவடிக்கையால் கோபமடைந்துள்ள பிரதமர் மோடி, உள்துறை அமைச்சர் Amithsha உட்பட டெல்லி பாஜக தலைமை இனி தமிழிசைக்கு எந்த பொறுப்பும் வழங்கக்கூடாது என முடிவு செய்துள்ளதாக கூறப்படுகிறது.